Number one auto maker, the world largest auto maker பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் டொயோட்டா தான். கிட்டத்தட்ட 203 கண்ட்ரியில் பார்த்தீங்க அப்படின்னா அவைலபிளாக இருக்காங்க. இந்தியாவில் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா 343+ சர்வீஸ் அவுட்லெட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவைலபிள் இருக்கு. உலகத்திலேயே முதல் முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் ஹைபிரிட் டெக்னாலஜி பொறுத்து பார்க்கும்போது 2 கோடிக்கும் மேற்பட்ட ஹாப்பி கஸ்டமர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. As well as all new Urban Cruiser Taisor. The front angle போகும்போது ட்ரபீசாய்டல் கிரில். கிட்டத்தட்ட எத்தனை கார் ரோட்ல போனாலும் இதோட லுக் தனித்துவமா தெரியுற மாதிரி ஒரு front grill. As well as பார்த்தீங்க அப்படின்னா காரோட ஹெட்லாம்ப்னு போகும்போது LED projector headlamp with lead me and follow me function. And then காரோட அலாய் வீல்னு போகும்போது 16 இன்ச் அலாய் வீல். கிட்டத்தட்ட பேசிக் வேரியன்ட்லேருந்து டாப் எண்ட் வரைக்கும் 16 இன்ச் வீல் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்றாங்க. அண்ட் then இன்டீரியர்னு போகும்போது dual tone interior, 9 inch பார்த்தீங்கன்னா touch screen system with wireless Android Auto and Apple CarPlay. Mobile, அதாவது ஒயரோட உதவியே இல்லாமல் நம்மளால பார்த்தீங்க அப்படின்னா மேப் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக விசிபிள் பண்ணிக்க முடியும். அண்ட் then காரோட ரியர்னு பார்க்கும்போது and then rear LED tail lamp. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட் லைன்ல பார்த்தீங்க அப்படின்னா எல்இடி கொடுத்துருக்கிறது இந்த கார்ல தான். நம்ம காருக்கு பின்னாடி வர்ற அண்ட் then பின்னாடி வர்ற வெஹிக்கிள் கூட நம்ம எங்க பிரேக் ப்ரெஸ் பண்றோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக பார்த்தீங்க அப்படின்னா விசிபிள் ஆகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அண்ட் then வந்துட்டு கார்ல ரியர் ஆப்ஷன் போகும்போது reverse parking camera, reverse parking sensor, அதாவது வண்டியிலேருந்து 3 மீட்டர் தூரம் வரைக்கும் மேனோ ஆர் அனிமலோ யார் உள்ள வந்தாலுமே சைரன் அடிக்கிற மாதிரி சிஸ்டம் இந்த கார்ல வந்து அவைலபிள் இருக்கு. காரோட சேஃப்டின்னு போகும்போது இந்திய கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி AIS 145I safety norms படி ABS with EBD, reverse parking sensor, speed alert system, seat belt reminder, driver co driver curtain, கிட்டத்தட்ட 6 ஏர் பேக் இந்த கார்ல அவைலபிள் இருக்கு. And then vehicle stability control, brake assist, Heartect platform இந்த கார்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவைலபிளாக கொடுத்துருக்காங்க. அண்ட் then வந்துட்டு காரோட இன்ஜின் ஆப்ஷன் போகும்போது ரெண்டு டைப் ஆஃப் இன்ஜின் ஆப்ஷன் கொடுக்குறாங்க. 1 litre turbo neo drive hybrid technology இன்ஜினும் 1.2 litre இன்ஜினும் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு இன்ஜினாக சொல்லிடுறேன். 1 லிட்டர் இன்ஜின் போகும்போது கிட்டத்தட்ட 998 சிசி, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா 100 PS பவரும் 147 நியூட்டன் மீட்டர் டார்க்கும் இந்த காரில் அவைலபிள் இருக்கு. மைலேஜ்னு போகும்போது மேனுவல் டிரான்ஸ்மிஷனுக்கு 21.7 கிலோமீட்டர் பர் லிட்டர் மைலேஜும், ஆட்டோமேட்டிக் எடுத்துட்டோம் அப்படின்னா 20 கிலோமீட்டர் பர் லிட்டர் மைலேஜும் கிடைக்குது. அதுவே 1.2 லிட்டர்னு போகும்போது 21.7 kilometre per litre மைலேஜும், ஆட்டோமேட்டிக் எடுத்துட்டோம்னா 22.8 kilometre per litre mileage கிடைக்குது. இந்த காரில் சிஎன்ஜி ஆப்ஷன் அவைலபிள் இருக்கு. பேசிக் வேரியன்ட்ல கொடுக்குறாங்க. சிஎன்ஜி எடுத்துட்டோம்னா 28.5 கிலோமீட்டர் பர் லிட்டர் மைலேஜ் வந்து கார்ல இருந்து கொடுத்துருக்காங்க. காரோட லென்த்னு போகும்போது 3995 mm, அதாவது front bumper to rear bumper வரைக்கும் கார்ல 3995 mm கொடுத்துருக்காங்க. அண்ட் then wheel base, இந்த சென்டர் பாயிண்ட்ல இருந்து இந்த சென்டர் பாயிண்ட் வரைக்கும் 2520 mm பார்த்தீங்க அப்படின்னா வீல் பேஸ். காரோட அகலம், அதாவது இந்த சைட் மிரர் வந்து அந்த அந்த சைட் மிரர் வரைக்கும் 1765 mm பார்த்தீங்க அப்படின்னா விட்த். காரோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா டாப்ல இருந்து ரூஃப் வரைக்கும் 1550 mm பார்த்தீங்க அப்படின்னா ஹைட் ஆப்ஷனும், காரோட டேர்னிங் ரேடியஸ், ஒரு யூ டர்ன்ல நான் கார் எடுக்கும் போது குறைந்தபட்ச அளவா 4.9 metre turning radius இந்த கார்ல இருக்கு. காரோட வேரியன்ட்னு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் அஞ்சு வேரியன்ட், இ, எஸ், எஸ் பிளஸ், ஜிவிங்கிற அஞ்சு வேரியன்ட்டும், கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் சிங்கிள் டோன் கலர். அதாவது இதான் single tone colour. Dual tone கலர்னா மூணு டியூல் டோன் கலர். அதாவது ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் இன் கலர்ல இருக்கும். அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் then காரோட ப்ரைஸ்னு போகும்போது காரோட எக்ஷோரூம் ப்ரைஸ் 7,73,000த்துல இருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 13 லட்ச ரூபா வரைக்கும் இந்த கார்ல வந்து அவைலபிள் இருக்கு. ஃபர்தராக இது ரிலேட்டட் டவுட்டாக என்னோட சேல்ஸ் டீம் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. Thank you, thank for great opportunity.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நாங்கள் இந்த நன்னாளில் வந்து இந்த அர்பன் க்ரூசர் டைசரை வந்து நாங்கள் எங்கள் ஷோரூம் ஆனைமலைஸ் குழுமத்தின் சார்பாக நாங்கள் அதை வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். கஸ்டமர் மத்தியில் நம்மளுக்கு நிறைய இது ரிலேட்டடான வரவேற்பு எங்கள் சைடில் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு அதோட எதிர்பார்ப்பும் எங்களோட கஸ்டமர்ஸ் வந்து இதோட புக்கிங்ஸும் வந்து நாங்கள் இன்னுமே வந்து பெஸ்ட் பெட்டராக நாங்கள் கொண்டு போவோம். ஸோ இதோட வேரியன்ட் அண்ட் கலர் மாடல்ஸ் எல்லாமே நம்ம ஷோரூமில் டெஸ்ட் எல்லாமே அவைலபிள் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு புக்கிங்ஸு எல்லாமே நம்ம வந்து ஆல்மோஸ்ட் நல்லா போயிட்டுருக்கு. ஸோ இதில் என்னன்னா உங்களுக்கு வந்து புக்கிங்ஸ், டெலிவரி எல்லாமே வந்து பெஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி ஆனைமலைஸ் குழுமத்தில் வந்துட்டு நம்ம நிறைய லான்ச்சஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அர்பன் க்ரூசர் டைசர் வந்து இப்போ ரொம்ப நாளாகவே எதிர்பார்த்துட்டு இருந்த வெஹிக்கிள் வந்து இன்றைக்கி எங்களுக்கு லான்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஸோ உங்கள் சைடில் நாங்கள் வந்து இன்னும் மேற்கொண்டு வந்து உங்கள் சப்போர்ட்டை நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆல் நியூ அர்பன் க்ரூசர் டைசர் இன்னைக்கு வந்து லான்ச் பண்ணியிருக்கோம் சார். அதாவது டைசர் அப்படின்னா கிங் ஆஃப் டர்போன்னு சொல்லுவாங்க. டொயோட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டர்போ பெட்ரோல் இன்ஜின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைசர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதாவது டைசர்னு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா 1 லிட்டர் டர்போ சார்ஜர் இன்ஜினும் and then 1.2 litre naturally aspirated petrol இன்ஜினும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. 1 லிட்டர் டர்போன்னு போகும்போது இந்த காரில் 100 பிஎஸ் பவரும் 147 நியூட்டன் மீட்டர் டார்க்கும், நீங்கள் வந்து மேனுவல் ஆப்ஷன் சூஸ் பண்ணும்போது 21.7 கிலோமீட்டர் பர் லிட்டர் மைலேஜும் 20 கிலோமீட்டர் பர் லிட்டர் ஆட்டோமேட்டிக் மைலேஜும் கிடைக்குது. அதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1.2 litre naturally aspirated petrol engine நீங்கள் வந்து எடுக்கும்போது 21.8 kilometre per litre manual transmission மைலேஜும் 22.8 kilometre per litre automatic மைலேஜும் பார்த்தீங்கன்னா கிடைக்குது. அதுவே நம்ம சிஎன்ஜி ஆப்ஷன் நம்ம சூஸ் பண்ணும்போது 28.5 கிலோமீட்டர் பர் கிலோகிராம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் வந்து கிடைக்குது. அண்ட் then டைசர்னு போ பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு வேரியண்ட்ல, அதாவது இ, எஸ், எஸ் ப்ளஸ், ஜி, வி அப்படிங்கிற வேரியண்ட்லையும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு சிங்கிள் டோன் கலர்லும் மூணு டியூல் டோன் கலர்லையும் இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த காரில் ஃபீச்சர்ஸ்னு போகும்போது ABS with EBD, reverse parking sensor, speed alert system, seat belt reminder, driver co driver curtain, six air bag, and then பார்த்தீங்கன்னா vehicle stability control, brake assist, hill hold control, இந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது.
அண்ட் then வந்து பார்த்தீங்க அப்படின்னா காரோட டச் ஸ்க்ரீன் போகும்போது 9 inch touch screen system with wireless Android Auto and Apple CarPlay and then dual tone interior fabric seat option இந்த கார்ல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அண்ட் then ரியர்லேன்னு போகும்போது காரில் rear LED tail lamp and then பார்த்தீங்க அப்படின்னா ஹெட் லேம்ப்னு போகும்போது எல்இடி ஹெட் லேம்ப் ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. அண்ட் then DRL option வந்து காரில் வந்து அவைலபிள் இருக்குங்க. காரோட லென்த்துன்னு போகும்போது 3995 எம்எம் லென்த்தும், காரோடைய விட்த் அகலம்னு போகும்போது 1765 எம்எம் விட்த்தும், காரோடைய ஹைட்டுன்னு போகும்போது 1550 எம்எம் ஹைட்டும், காரோட வீல் பேஸ் போகும்போது 2520 எம்எம் வீல் பேஸ் இந்த காரில் வந்து இருக்குதுங்க. ஃபர்தராக பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் ட்ரைவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோரூம் வந்து விசிட் பண்ணுங்க. வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. Thank you.